சிறப்பளிப்பாளர் அருமை சகோதரர் சுந்தரபாண்டி அவர்களை மேடைக்கு வருக வருகென வரவேற்கிறோம்.
குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நடத்தும் 112வது ஜோதிட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் இந்த விழாவை மிக சிறப்பாக தன்னுடைய முயற்சியினால் வெற்றிகரமாக தமிழகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு தன்னுடைய தனித்திறமை மூலமாக ஜோதிட துறையில் ஒரு தளபதியாக உலா வரும் எங்கள் அண்ணன் Dr Boopathirajan அண்ணன் அவர்களுக்கு எனது இனிய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொண்டு, மேலும் இங்கே அமர்ந்திருக்கும் எனது அருமை நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது இனிய உரையை ஆரம்பிக்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. எனக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு ஜோதிடர் எளிமையாக பலன்கள் சொல்ல வேணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தை வாங்கணும்னே அவங்க எந்தெந்த விஷயத்த ஃபஸ்ட்டு ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா ஆயக்கலை 68 கலைன்னு சொல்கிறாங்க. இதில் மிக முக்கியமான கலை அப்படின்னு சொன்னால் நம்ம ஜோதிட கலையை தான் நம்ம எல்லா ஜோதிடர்களுமே கட்டாயமாக ஏற்றுக்குருவோம். ஒரு மருத்துவர்கிட்ட போய் ஒரு சாதாரண மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இல்லை நமக்கே பிரச்சனை என்ன பண்ணுறோம், மருத்துவர்கிட்ட போய் ஐயா எனக்கு தலைவலிக்கு, எனக்கு ரொம்ப காய்ச்சடிக்கு, ஒரு வாரமாக காய்ச்சடிக்கு, அதையும் சொல்லிடுவோம், ஒரு வாரமாக காய்ச்சடிக்கு, ஒரு வாரமாக தலை சுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் கட்டாயமாக மருத்துவர்களை நாடுறாங்க. போய் உட்காந்தானே சொல்லிடுவாங்க, டாக்டர் எதுவும் ஒரு வாரமாக காய்ச்சல் இருக்கா, ஏமா உங்களுக்கு ஒரு வாரமாக தலை சுத்துதா அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. என்னம்மா செய்யுது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய செயல்பாடுகளை என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தீர்வு கேட்பாங்க. ஆனால் நம்ம பொதுமக்கள் எல்லாருமே நம்ம ஜாதகத்தை கையில கொடுத்தோன்னே அந்த சோசியர் நடக்க போறது ஏற்கனவே நடந்த விஷயத்தையும் சொல்லணும், இதை கூட பிறந்ததையும் சொல்லணும், சித்தப்பாவையும் சொல்லணும், மாமாவையும் சொல்லணும். தனக்கு மட்டும் சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறது தான் நம்ம மக்களுடைய இயல்பான குணம். நம்மளும் ஜாதகம் படிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து சில ஜோதிட பெரியவங்களை பார்க்கும்போது நம்மளும் அப்படித்தான் நினைச்சோம், தப்பு இல்லை. ஏன்னா மனிதனுடைய குணம் எல்லாருமே அடிப்படையிலேருந்து அது இயல்பாகவே நம்ம மனசுல வந்து கொடுத்துட்டாங்க. ஜோசியர்கிட்ட போனா அவர் நடந்ததெல்லாம் சொல்லிடுவாரு, நடக்க போறதையும் சொல்லிடுவாரு, நீ எதுவும் சொல்லாத, நீ சொல்லிட்டேனா நீ சொன்னதை வச்சே சொல்லிடுவாரு அப்படின்னு ஒரு மாயையை உண்டாக்கி வச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. ஸோ அப்ப இது உண்மையிலேயே ஜோதிடர்கள் கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியறதுனாலதான் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் வச்சாங்களா அப்படின்னா கட்டாயமா கண்டுபிடிக்க முடியும். அதற்கு என்ன ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை கையில வாங்கும்போது உள்ள பிரசனத்தை ஃபர்ஸ்ட் நம்ம போட்டு வச்சுக்கணும். நம்ம ஜாதகம் அவங்களுக்கு என்ன லக்கணமா இருக்கு, இல்லை அவங்களுக்கு என்ன நேரகாலம் இருக்கு, என்னென்ன தசாபுத்தி இருக்கு, அதெல்லாம் நம்ம கட்டாயமா அதுக்கடுத்து பார்க்கலாம், தப்பு இல்லை. முதல்ல நம்ம கையில ஒரு ஜாதகம் வாங்கியவுடன் அவங்க வந்த நேரம் அந்த லக்கணத்தை குறித்து வைத்துக்கொண்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய லக்கணம் என்னவா லக்கணம் வருதுன்னு பார்த்து அதை நம்ம கரெக்டாக கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா அவங்களுடைய கேள்வி என்ன கேள்விங்கிறத நம்ம உறுதியாக எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் கேள்வியை எடுத்துட்டோம்னாலே அதுக்குரிய பதிலை நம்ம ஈஸியாக எடுத்துருவோம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா கிரகங்களை உண்மையாக நேசிக்கப்பவர்கள், ஒரு ஜோதிடத்தை தன்னுடைய சுவாசமாக சுவாசிக்கிற ஜோதிடர்கள் இங்க நிறையவே இருக்கும். ஸோ அதனால ஈஸியா ஒருத்தவங்களுடைய பிரச்சனைக்குரிய தீர்வை நம்மளால் எடுக்க முடியும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்ப மக்கள் எதிர்பார்க்கிறது தப்பு இல்லை, ஆனா அதற்கான காலம் நேரத்தை அவர்கள் கொடுக்க வேண்டும். கையில கொடுத்தோன்னே எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது உடனே சொல்றோம்னா அது அவங்களை சும்மா சந்தோஷப்படுத்துறதுக்காக இருக்கும். ஒரு 10 நிமிஷமாச்சும் ஒரு ஜாதகத்தை கணிக்கிறதுக்கு நம்ம வாடிக்கையாளர்கள் டைம் கொடுத்தாங்கன்னா அவங்க கேட்கிற கேள்விக்கும் பதில் எடுக்க முடியும், அவங்களுக்கு ஏற்கனவே நடந்த செயல்பாடு தன்மையும் நம் கணிக்க முடியும் என்பது உண்மை. சரி, ஓகே. இப்ப ஒரு ஜாதகத்துல மிக முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லக்னம். லக்னம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதாவது லக்னம், லக்னாதிபதி. இப்ப ஒரு கும்ப லக்னம் வச்சுக்கோங்களேன், கும்ப லக்னத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அப்ப ஒரு லக்னாதிபதி சிறப்பாக இருக்காரு, அவர் எந்த பாவகத்துல இருக்காரு, அதன் அடிப்படையில தான் ஜாதகருடைய இயக்கமே கண்டிப்பா இயங்கும். இப்ப ஒரு லக்னாதிபதி ஒரு 12ஆம் இடத்துலயோ இல்ல 6, 8, 12 இருந்தார்னா அவர் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா எது செஞ்சாலும் விரயத்துக்குரிய செயல்பாடுல செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அப்ப நம்ம கேள்வி கேட்கலாம், என்னங்க இவர் எது செஞ்சாலும் சம்டைம் அவர் செய்யறது அவருக்கே விரயம் ஆயிருதா, இல்ல அவரே வாண்டடா போய் எது மாட்டிக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம கேள்வி கேட்டோம்னா ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது லக்னாதிபதி 1, 5, 9 அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவருடைய சிந்தனை அனைத்துமே தன்னுடைய மகிழ்ச்சிக்காக இயங்கும். எதை எடுத்தாலும் சந்தோஷமா செய்யணும், டிஸ்டர்பன்ஸு ஆகக்கூடாது. நம்ம அண்ணன் ஏற்கனவே பாலமுருகன் சொன்ன மாதிரி அவர் வந்து மகிழ்ச்சிக்காக மட்டுமே தன்னை இயக்குவார். அவருடைய செயல்பாடு எல்லாமே மகிழ்ச்சி, பொருளாதாரத்தை நோக்கி இருக்காது. அவரை யாராச்சும் ஏய் சூப்பரா பண்றியா, உன்ன மாதிரி வேற யாரும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா போதும், அவர் பின்னாடியே போவார். ஏன்னா தன்னை புகழ்ந்துட்டார்ல. தன்னை புகழ்ந்து பேசுபவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தன்னை அறியாமலே அடிமையாகிறோம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. அந்த செயல்பாடு லக்னாதிபதி 1, 5, 9 இருப்பவர்களின் செயல்பாடு மிக முக்கியமாக இருக்கும் என்பதை பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா இதே லக்னாதிபதி 4, 7, 10 அப்படி பாவகத்தை போய் உட்கார்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், கடின உழைப்பாளி. ஒரு ஜாதகத்தை சொல்லுவான், ஐயா உங்க மகனோ இல்லாட்டி நீங்களோ நல்லா உழைப்பீங்க. அவன் மகன் ஜாதகத்தை கொடுத்தா நம்ம மகனை சொல்லலாம். ஸோ மேபி அவர் ஜாதகத்தையே கொடுத்துருக்காருன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி வந்தீங்களா, உங்களுடைய உழைப்பின் மூலமாக தான் இந்த குடும்பம் வளருதா அப்படின்னு கேட்டா ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சில பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம மைண்ட்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணலாம், அவங்கள நம்ம சாட்டிஸ்பேக்ஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம தசாபுத்தியை எடுத்து கிரக நிலைகளை எடுத்து அவங்களுக்கு யோகாதிபதி யாரு, அவயோகி யாரு, அதுக்குரிய கிரகங்களுடைய வழிபாடு எல்லாமே நம்ம ஈஸியாக சொல்ல முடியுங்கிறது என்னுடைய கருத்து. சில பாயிண்ட்ஸ் நான் நோட் பண்ணி வந்திருக்கேன், அதை மட்டும் சொல்றேன், ஓகேவா? அதே போல வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால், லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அவர் உறுதியாக சொந்த தொழில் பண்ணுவதை விட மற்றவர்களிடம் வேலை பார்ப்பது மிக சிறப்பு. வேலை பார்த்து அதன் மூலமாக பொருளாதார நிலையை முன்னேற்ற அடையக்கூடிய சூழ்நிலை அவருக்கு உறுதியாக உண்டு என்பதை பார்க்கிறோம். அதே போல 6ஆம் இடத்துல லக்னாதிபதி அமர்ந்துட்டாலே அவர் ஆட்டோமேட்டிக்கா ஒரு மனசுக்குள்ளே ஒரு சின்ன தன்னைத்தானே வருத்திக்கிடுவார். நம்ம யார்ட்டையும் அடிமையா இருக்கோமோ, நான் எப்ப பார்த்தாலும் காலம் ஃபுல்லா இந்த இடத்துல வேலை பார்க்குறேன், அடிமையாவே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல லக்னாதிபதி அமர்ந்திருக்கவங்க தான் இருப்பாங்க. தன்னுடைய செயல்பாடுகள் அனைத்துமே மற்றவருக்கு அடிமை என்ற உணர்வை ஏற்படுத்தும் வண்ணமாக இருக்கும் என்பதுதான் லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் அமர்ந்தவர்களின் செயல்பாடு என்பதை தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். லக்னாதிபதி 8இல் அமர்ந்திருட்டா அவரா போய் வம்பு சண்டையை விலைக்கு வாங்கிடுவாரு. இல்லாட்டி எங்கேயா போற வம்பு சண்டை அவர் கூட வந்து டிராவல் ஆகும். இவர் பஸ்ல போய்க்கிருப்பாரு, இல்ல கார்ல போயிருக்காருன்னு கூட வச்சுக்கோங்களேன். அங்க எவனா சண்டை போடுவான், இவர் போய் ஏன்பா சண்டை போடுற அப்படின்னு இவரா போய் வாண்டடா கேட்பாரு. அந்த பிரச்சனை இவர்கிட்ட வந்து டைவர்ட் ஆயிரும். அப்ப 8ஆம் இடத்தில் லக்னாதிபதி அமர்ந்திருப்பவர்கள் தன்னுடைய வேலையை தவிர்த்து மற்றவர்கள் வேலையில் தலையிடாமல் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு என்பதை உறுதியாக சொல்லுங்க. ஐயா உன் வேலையை மட்டும் பாரு, நீ மற்ற பிரச்சனைக்கு தலையிடாத. தலையிட்டீங்கன்னா அதுவே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும் என்பதை நீங்கள் உறுதியாக சொல்லலாம். இதே இது லக்னாதிபதி 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா தாழ்வு மனப்பான்மை, தன்னுடைய செயல்பாடில் தனக்கே தன்னம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகள் அப்படிங்கிற பிரச்சனைகள் அவருக்கு இயல்பாகவே இருக்கும். இல்லைன்னா என்ன நினைக்காரோ அதை மறந்துடுவார். ஒரு இடத்துக்கு போயிட்டே இருப்பாரு, போயிட்டு ஆகா நம்ம இங்கே வந்தோமா, இல்லையே நம்ம அங்கே போனோம் அப்படின்னு அவருக்குள்ளேயே ஒரு மறதிகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு லக்னத்துல அதிக கிரகங்கள், ஏன் நான் வந்து இப்ப லக்னத்தை மட்டும் மெயினா எடுத்துக்கிறேன்னா, ஒரு ஜாதகரை ஃபர்ஸ்ட் நம்ம நிர்ணயம் பண்றதுக்கு லக்னத்தை தான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும். அந்த லக்னத்தின் அடிப்படையில தான் டோட்டலாவே ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து செயல்படுது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் லக்னத்தை வச்சு சொல்லிக்கிறேங்க. அப்ப லக்னத்துல அதிக கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அவர் உல்லாச வாழ்க்கையை விரும்புவார். ஏன்னா ஒன்னாம் இடத்துல ஒரு 5 கிரகமா 6 கிரகம் உட்கார்ந்துருச்சு வச்சுக்கோங்களேன். அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, எப்ப பார்த்தாலும் உல்லாச வாழ்க்கை, எங்க போனாலும் டிராவல் போயிட்டே இருக்கணும், எங்கனாலும் நான் சுத்திக்கிட்டே இருப்பேன், இல்லைன்னா எதுக்காக வெட்டியா உள்ள தன்னுடைய சந்தோஷத்துக்காக செலவழிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற செயல்பாடு கொண்டவராக இருப்பாரு. தற்பெருமை அதிகமா இருக்கும். தன்னுடைய பேரை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும், அவரா சூப்பரா இருக்காரு, அவரா நல்லா இருக்காருன்னு சொல்லி தன்னுடைய தற்பெருமையை அதிகமாக விரும்புவார். அந்த தற்பெருமைக்காண்டி மற்றவர்களுக்கு உதவி செய்வார். ஏன்னா உதவி செஞ்சா தற்பெருமை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இப்போ ஒரு இடத்துல போய் நம்ம ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், முதலா நம்ம பேர் வந்து பிரபலப்படுத்துவாங்க. ஏதாவது டொனேஷன் கொடுக்குற இடத்துலயோ ஏதாவது பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை பிரபலப்படுத்துவாங்க. அதே மாதிரிதான் தற்பெருமை விரும்புவார் என்றும் குறிப்பிடலாம். அதுக்கு அடுத்தபடியாக லக்கணத்தை வந்து குரு பகவான் அல்லது புதன் பகவான் பார்த்தால் உறுதியாக ஜாதகர் எந்த விஷயம் பண்ணால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய சுய லக்கணத்தை லக்னாதிபதி குரு பகவான் மற்றும் புதன் பகவான் பார்வை இருந்தால் உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விஷயம் செஞ்சாலும் கட்டாயமா ஏதாவது ஒரு விதத்துல வெற்றி பெற்றுவீங்க அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். அதே போல லக்கணத்தில் எந்த கிரகம் அமைந்திருக்கிறதோ, லக்கணத்தில் எந்த கிரகம் அமைந்திருக்கிறதோ அதனுடைய குணாதிசயம் உறுதியாக ஜாதகருக்கு இருக்கும்.
இதே ஒரு 2 கிரகம் அமர்ந்துருச்சுன்னா அந்த 2 கிரகத்துல எந்த கிரகம் டிகிரி அதிகமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதனுடைய தன்மை அதிகமாக ஜாதகர் செயல்படுவார் என்று உறுதியாக குறிப்பிடலாம். ஓகே, இப்ப இது வந்து லக்னாதிபதி சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்ச விஷயங்கள் சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக லக்னாதிபதி 5ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்த அதிபதி ஒரு ஜாதகத்துல சிறப்பா இருக்கு அப்படின்னா அவருடைய பேரும் புகழும் உறுதியாக நிலைத்திருக்கும். அப்ப ஒரு ஜாதகம் வந்து நான் லக்னமும் 5ஆம் இடம் 9ஆம் இடம் சிறப்பா இருக்குன்னா கவலைப்படாதியா, இறைவன் அருள் உனக்கு உண்டு, நீ இறை அருள் மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு கவலைப்படாம இரு அப்படின்னு நம்ம ஜாதகரிடம் சொல்லிடலாம். அதே போல பொருளாதாரம் வேணும். பொருளாதாரம் கட்டாயமா ஒரு ஜாதகர் எதிர்பார்த்து வர்றாரு. ஐயா நான் வந்து தொழில் பண்ணணும்னு நினைக்கேன், இல்லை எனக்கு பொருளாதாரம் வேணும்னு நினைக்கேன் அப்படின்னா அவர் ஜாதகத்துல நம்ம செக் பண்ண வேண்டிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2, 6, 10. 2ஆம் இடமும் 6ஆம் இடமும் ஒரு ஜாதகருக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னா உறுதியாக அவர் என்ன வேலை பார்த்தாலும் அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா பொருளாதாரம் வந்துருங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். திருமணம் நடைபெற வேண்டும். ஒரு ஜாதகத்தில் திருமணம் நடைபெற வேண்டும். அந்த திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் எப்ப ஏற்படும் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் இடம் 7ஆம் இடம் தொடர்பு உறுதியாக வேண்டும். குரு பார்வை உறுதியாக வேண்டும். 12ஆம் இடமும் இயங்க வேண்டும். ஏன்னா அயனசக போகம் என்று சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதனுடைய தன்மையை கொண்டது 12ஆம் இடம். அப்ப திருமணம் முடிந்தாலே 12ஆம் இடம் இயங்கினாதான் திருமணம் உறுதியாக செயல்படும் என்பதை குறிப்பிடலாம். அதே போல ஒருத்தருக்கு விரயம் அதிகமா வந்துகிட்டே இருக்கு. சாமி நான் என்ன செஞ்சாலும் விரயமா இருக்கு சாமி, நான் எது பண்ணாலும் எனக்கு லாஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்தை செக் பண்ணோம்னா 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் அதிகமாக தொடர்பில் இருக்கும் அல்லது தசாபுத்தி இயங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளலாம். எனக்கு குலதெய்வம் அருள் இருக்கா, குலதெய்வம் ஆசீர்வாதம் இருக்கான்னு சொல்லி வந்து கேட்காங்க. எங்களுக்கு வீட்டில் வந்து குலதெய்வம் பேசுதான்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஜாதகத்தை கொடுத்தனே. அப்ப அந்த குலதெய்வம் அருளுக்கு நம்ம யாரை பார்க்கணும் அப்படின்னா 5ஆம் இடத்தை உறுதியாக பார்க்க வேண்டும். 5ஆம் இடத்து அதிபதியை செக் பண்ண வேண்டும். அதனுடைய தொடர்பில் குரு பகவான் உறுதியாக தொடர்பில் இருக்க வேண்டும். இந்த தொடர்பில் இருந்தா கவலைப்படாதீங்க. உங்க குலதெய்வத்தை முழு மனதோட நீங்க நம்பிக்கையோட கும்பிடுங்க. உங்களுடைய குலதெய்வம் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நாம் தெளிவாக குறிப்பிடலாம் என்று பார்க்கிறோம். அதே போல ரெண்டாவது திருமணம் நடைபெறுமா? இது நிறைய பேர் வந்து ஜாதகத்தை கொடுத்துட்டு அந்த ஆன்லைன்ல பாக்குறவங்களாம் கேட்காங்க. ஏன்னா முகம் பார்த்து பேச மாட்டாங்கல்ல, அப்ப கேட்கறது கேட்கும், இதையும் சேர்த்து கேட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆன்லைன்ல நம்ம ஜாதகம் பார்க்குற நிறைய பேர் கேட்கறாங்க.
ஆமா, போனஸா கேட்காங்க. அப்ப இரண்டாவது திருமணம் நடைபெறுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இரண்டாவது திருமணத்துக்கு நம்ம பார்க்க வேண்டிய பாவகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவகத்தை நம்ம பார்க்கிறோம். 7ஆம் இடம் வலுவிழந்து 11ஆம் இடம் நல்ல வலுவா இருக்குன்னா உறுதியாக ஜாதகருக்கு இரண்டாவது திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். முடியுங்கிறத டோட்டலா அவங்க சுய ஜாதகத்தை ஃபுல்லா செக் பண்ணணும். அப்ப 11ஆம் இடம் வலுப்பெற்றிருந்தால் அவருக்கு இரண்டாம் திருமணத்துக்கான செயல்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அல்லது இரண்டாம் திருமணத்தை எட்டியா பார்ப்பாரு, போய் பேசுறதுக்கு ஏதாவது புது முயற்சிகளாச்சும் எடுப்பார். 11ஆம் பாவத்தை இயங்கும் போது புதிய முயற்சிகளாக எடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சரி, இப்ப அதே போல அரசியல்ல வெற்றி பெற வேண்டும், அரசியல்ல பேரும் புகழும் ஒரு ஜாதகர் வாங்க வேண்டும் அப்படின்னா சூரிய பகவான் வலுவாக இருக்க வேண்டும். அதே போல பூச நட்சத்திரத்தில் உங்களுக்கு கிரகங்கள் அதிகமாக இருக்கு அல்லது பூச நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்கு அப்படின்னா கட்டாயமா அரசியல்ல இவங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் உண்டு. அதுவும் பேரும் புகழோட இவங்க பூச நட்சத்திரத்துல கொஞ்சம் அதிகமாக கிரகங்கள் இருக்குன்னா உறுதியாக இவர்கள் நல்ல ஒரு பேர் வாங்குவாங்க. உள்ள வந்தோடனே உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும் என்பதை குறிப்பிடலாம். அரசாங்க வேலைக்கான செயல்பாடு தன்மைகள், என் குழந்தை வந்து அரசாங்க வேலை வாங்கிருமா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்கு நீங்க செக் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் 6ஆம் பாவகம் 10ஆம் பாவகம் தொடர்பு உறுதியாக வேண்டும். இதில் சனி பகவானின் தொடர்பும் இருக்க வேண்டும். இது வந்து தசாபுத்தியில் இருந்தாலும் சரி அல்லது கோச்சார ரீதியாக பார்வையில் இருந்தாலும் சரி அவர்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது உங்க சுய ஜாதகத்துல இந்த கிரக அமைப்பு இருந்து கோச்சார ரீதியா சனி பகவானோ அல்லது குரு பகவானோ இந்த கிரகங்களை பார்த்தாங்கன்னா இந்த டயத்துல வேலை கிடைக்கும் என்பதை நீங்க எழுதி கொடுக்கலாம் தைரியமாக. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து குலதெய்வம் ஆசீர்வாதம் வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இப்ப அதே போல குலதெய்வம், எங்க குலதெய்வம் எந்த பகுதியில் இருக்குன்னு சொல்லுங்க, எங்களுக்கு குலதெய்வமே தெரியல, அப்ப குலதெய்வம் எந்த பகுதியில இருக்கு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நீங்க பார்க்க வேண்டிய கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். ஒவ்வொருத்தவங்களுடைய ஜாதகத்திலையும் குரு பகவான் எந்த ராசியில அமர்ந்திருக்காங்க பார்த்துட்டு அதற்கேற்றவாறு அவங்க இந்த பகுதியில இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதுல குரு பகவான் நெருப்பு ராசியான மேசம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசி ஏதேனும் ஒரு ராசியில் குரு பகவான் ஜாதகத்தில் அமர்ந்திருக்கார் அப்படின்னா அவங்களுடைய குலதெய்வம் காட்டில் பகுதியில் இருக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கொஞ்சம் அவுட்டர்ல ரொம்ப காடான பகுதிகளில் அவங்களுடைய குலதெய்வம் இருக்குங்கிறத நம்ம சொன்னோம்னா கட்டாயமா செக் பண்ணி பார்த்தாங்கன்னா உறுதியாக குலதெய்வம் அங்கதான் இருக்கும். அதே இது குரு பகவான் நிலராசியான ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்று ராசியில குரு பகவான் இருக்காரு அப்படின்னா அவங்களுடைய குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஊரின் மத்திய பகுதியில் இருக்கும். மெயின் பஜாரில் இல்லாட்டி ஒரு மெயினான ஊரில் மத்திய பகுதியில் குரு பகவான் குலதெய்வம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்தபடியாக குரு பகவான் காற்று ராசியான மிதுன ராசி, துலாம் ராசி மற்றும் கும்ப ராசியில் இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். அவங்களுடைய குலதெய்வம் ஊரின் எல்லை பகுதியில் இருக்கும். இப்போ ஊரின் எல்லை பகுதினா மேக்சிமம் என்ன கருப்பசாமி, ஐயனார், இந்த எல்லை காவல் தெய்வங்களை உறுதியாக சொல்லுவோம். ஸோ அவங்களுடைய குலதெய்வம் ஊரின் எல்லை பகுதியில் இருக்குங்கிறத எழுதி கொடுக்கலாம். அதுக்கடுத்தபடியாக குரு பகவான் நீர் ராசியான கடக ராசி, விருச்சக ராசி மற்றும் மீன ராசியில் இருக்கிறார்கள் என்றால் உறுதியாக குளம், ஆறு, கடல் மற்றும் ஓடை சார்ந்த பகுதிகளில் குலதெய்வம் இருக்கிறது. அதாவது நீரோட்டம் உள்ள பகுதியில் அவங்களுடைய குலதெய்வம் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும் என்பதை நிரூபிக்கலாம். குலதெய்வமே தெரியல, என்னோட குலதெய்வத்தை உள்ள வர வைக்கணும், வீட்டுக்குள்ள வர வைக்கணும், இல்லை குலதெய்வம் இருக்குன்னு ஆனா குலதெய்வ சக்தி எங்களுக்கு கிடைக்கல, எது பண்ணாலும் கஷ்டமா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இல்லை நம்ம ஜாதகத்தை செக் பண்ணி பார்க்குறோம், அவங்களுக்கு குலதெய்வ அருள் இல்லை அப்படின்னா அவங்களாவே வழிபாடு செஞ்சு குலதெய்வத்தை ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ள, 6 மணி வரையும் 3 மணி நேரம் உறுதியாக வடகிழக்கு பகுதியில் நல்லெண்ணெய் தீபம் அகல் விளக்குல 3 மணி நேரம் கட்டாயமா ஏத்துனாங்கன்னா அவங்களுடைய குலதெய்வ ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்கும். அதுவும் 90 நாட்கள் தொடர்ந்து ஏற்றணும். வீட்டில் வந்து 90 நாட்கள் தொடர்ந்து தீப ஒளி ஏற்றினாங்கன்னா அவங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதம் சிறப்பாக கிடைக்கப்பட்டு உங்கள்கிட்டயே சொல்லுவாங்க, எங்கள் குலதெய்வம் வந்து எங்கிட்ட பேசிச்சு, இல்லை குலதெய்வத்தோட சக்தியினால எங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிற சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் என்பதை பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ஒவ்வொருத்தவங்களுடைய ஜாதகத்திலையும் ராகு பகவான் வந்து ஒவ்வொரு ராசியிலையோ ஒவ்வொரு லக்னத்திலேயோ அமர்ந்திருப்பார். அப்ப ராகு பகவான் எந்த ராசியில அமர்ந்திருந்தா என்னென்ன வழிபாடு பண்ணா ராகு பகவானால் மேலும் மேலும் ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, கேது போல் தடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கெடுப்பார் கிடையாது, கேது தடுக்க தான் செய்வார். ஆனா இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கேது கெடுப்பாரு கெடுப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு அது தெரியல. ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, கேது போல் தடுப்பாரும் இல்லைங்கிறதா உண்மையான பழமொழி. அப்ப அந்த பழமொழிக்கு ஏற்றவாறு ராகு பகவான் நினைச்சாருன்னா அள்ளி கொடுப்பாரு. அவருடைய செயல்பாடு மிகப்பெரிய பிரம்மாண்டம். பிரம்மாண்டம்னாலே ராகு தான், அதுல எந்த மாற்றம் கிடையாது. சுக்கிர பகவான், குரு பகவான் அவங்களாம் அள்ளி வழங்குறவங்களா இருந்தாலும் ராகுவுடைய கம்யூனிகேஷன் நம்ம கிடைச்சிருச்சுன்னா கட்டாயமா நம்ம பிரம்மாண்ட நிலைக்கு போக முடியுங்கிறது உண்மை. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிழல் கிரகமான, நிழல் கிரகம் தான் நம்ம சொல்லணும், நிழல் கிரகமான ராகு பகவான் மேச ராசியில அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன வழிபாடு பண்ணா மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னா, சிந்தலக்கரை வெக்காளியம்மனை ராகு பகவான் மேசராசியில அமர்ந்திருக்காருன்னா கட்டாயமா சிந்தலக்கரை வெக்காளியம்மனை போய் வழிபாடு செய்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு சூழ்நிலை ஜாதகருக்கு கிடைக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமை போய் வழிபாடு செஞ்சா மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. அது செவ்வாய்க்கிழமை போக முடியாத சூழ்நிலையில எந்த கிழமை போனாலும் கட்டாயமா நல்ல மாற்றம் உண்டு என்பதை பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக ராகு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார் என்றால் தாடி கொம்பு சொர்ண பைரவர், சொர்ணாசிர பைரவரை வழிபாடு செய்வது மூலமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக கடகராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார் என்றால் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு செய்வது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக கன்னி ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார் என்றால் வாசுதேவ நல்லூர், இல்ல ஒரு 3 ராசி நான் விட்டுட்டேன், நான் ஒரு 5 ராசி விட்டுட்டேன். எதுக்காண்டி விட்டுருக்கேங்கிறத எனக்கு போன மீட்டிங்ல ஒரு ஜோதிட ஆசான் ஒருத்தர் சொன்னாரு, 12 ராசிக்கு நீ பலன் சொல்லிட்டேன்னா, 12 ராசிக்கும் கிரகங்களை விஷயங்கள் சொல்லிட்டேன்னா உனக்கு யாரும் கால் பண்ணி தம்பி ஏதாவது சொல்லுன்னு கேட்க மாட்டாங்க, அந்த யூடியூப்லயும் கமெண்ட்ஸ் போட மாட்டாங்க, பார்த்துட்டு எனக்கு என்னன்னு போயிடுவாங்க. நீ விட்டாதான் கமெண்ட்ஸ் கீழே வரும், அந்த யூடியூபுக்கும் பெருமை உனக்கும் பெருமை அப்படின்னு சொன்னாரு. அதனால ஒரு 5 ராசியை விட்டுட்டேன், தப்பா எடுத்துக்கிறாதீங்க. நீங்க கமெண்ட்ஸ்ல கேளுங்க, உங்களுக்கான பதில் கண்டிப்பா youtube சேனல் மூலமாகவே பதில் வரும். ஓகேவா? கன்னி ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருந்தால் வாசுதேவநல்லூர் அர்த்தநாதீஸ்வரர் வழிபாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று கூறுகிறேன். அதுக்கடுத்தபடியாக விருச்சக ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருந்தால் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செய்வது மிகப்பெரிய மாற்றம். அது திருச்செந்தூர் முருகன் கோயில் போறவங்க புதன்கிழமை நைட்டே போயிடணும். புதன்கிழமை சாயங்காலம் 5 மணிக்கு அங்கே இருக்கணும். அன்னைக்கு பள்ளியறை பூஜை பார்க்கணும். மறுநாள் காலையில மறுபடியும் குரு பகவான் வழிபாடும் உறுதியாக பண்ணணும். அது பண்ணா அவங்க எதிர்பார்த்த போன விஷயம் உறுதியாக நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக மகர ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருந்தால் பட்டீஸ்வரர் துர்க்கையம்மன் வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த ராகு பகவானால் தாக்கம் யாருக்கெல்லாம் இருக்கு, கோச்சார ராகுவான் தான் சரி அல்லது தசாபுத்தி ராகுவான் தான் சரி, யாருக்கெல்லாம் தாக்கம் இருக்கோ அவங்களாம் பட்டீஸ்வரர் துர்க்கையம்மனை வழிபாடு செய்வது மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்பட்டு நல்ல சூழ்நிலைக்கு வந்திருக்காங்க.
அதுக்கு அடுத்தபடியாக கும்பத்தில் ராகு பகவான் அமர்ந்திருந்தால் சங்கரன்கோவில் சர்ப விநாயகர், சங்கரன்கோவிலில் உள்ள சர்ப்ப விநாயகர் சொல்லி சங்கரன்கோவிலில் வச்சிருக்காங்க. அவரை விநாயகரை வந்து மனசார சர்ப்ப விநாயகரை நீங்க வழிபாடு செய்வது மூலமாக ராகுவின் தோஷமும் நீங்கும். ராகு பகவானால் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக மீனத்தில் ராகு பகவான் அமர்ந்திருந்தால் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும். மேலும் எனக்கு வாய்ப்பளித்த ஜோதிட தளபதி பூபதிராஜன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய பேச்சை இவ்வளவு பொறுமையாக கேட்ட அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் எனது மனதார நன்றியை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான ஒரு சிறப்பான கருத்தை வழங்கிய நமது சகோதரர் சுந்தரபாண்டி அவர்களுக்கு முருகேசன் ஐயா அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.